ஏவன் TRAVELLING அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து வள்ளிமலைக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் ஏழுமலையான தரிசனம் செய்து போட்டு உங்களுக்கு அது அது சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இப்போ இப்போ வந்து நாங்கள் வள்ளிமலை போகிறோம். வள்ளிமலை சம்மந்தமான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு தர இருக்கின்றோம். உண்மையில் கணவேர் இந்த கதிராமத்துக்கு வந்து அந்த வள்ளிமலைக்கு போகாமல் தான் கணவேர் போகிறது. உண்மையில் வள்ளிமலைக்கு போனால் தான் முழுமையான ஒரு இந்த உங்கள் பலன் கிடைக்கும். ஏன்னு சொன்னால் முக்கியமான இடம் வந்து வள்ளிமலை. அந்த இடம் தான் உண்மையான எங்களோட சைவத்தினுடைய பாரம்பரியமான முருகன் வந்து அங்கே தங்கி தான் பேருந்து இஞ்சால வந்த மாதிரியான ஒரு வரலாறு தான் இங்கே இருக்குது. அது சம்மந்தமான காட்சியெல்லாம் உங்களுக்கு காண்பிக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியை பாருங்கள். நான் இப்போ இறங்கி போய்கொண்டிருக்கிறோம் வள்ளிமலைக்கு போயிட்டு அது சம்மந்தமான காட்சிகளை உங்களுக்கு காண்பிக்கிறதுல நான் பெருமை அடைகின்றேன். என்னோட சேர்ந்து பயணிங்க. இப்போ நாங்கள் வள்ளிமலைக்கு போக ரெடியாக கிட்ட வந்துட்டோம். என்னோட சேர்ந்து இந்த ஐயாவும் வாரார். இந்த ஐயாவும் வாரார். இவரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வெறும் என்னோட சேர்ந்து வாரார். போ இப்படி ஒரு போட் போட்டிருக்கு, வள்ளி கந்தகம் என்று சொல்லி போட்டிருக்கு. அந்த அப்படி நாங்கள் போகிறோம். பக்தர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். மேலே அவைகளுக்கு பின்னாலே போவோம். நிறைய பேர் போய்கொண்டிருக்கிற அந்த காட்சி தான் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வள்ளிமலைக்கு போட்டு திருப்பி இப்படியே வர வேண்டி இருக்குது. வருவோம் வள்ளிக்கிட்டு நாங்கள். ஆனால் கனவேர் வந்து கதிராமத்துக்கு வந்து இந்த வள்ளிக்கு மலைக்கு போகிறது இல்லை. நாங்கள் தொடர்ந்து இந்த பயணிக்கிறோம். உண்மையில நான் சிலிப்பரம் இல்லாமல் சிறுவர்கள் வந்து போய்கொண்டிருக்கிற அந்த காட்சி வந்து உண்மையில வந்து இந்த இடம் பயங்கரமான கல் குத்துது. ஓஹோ ஹோ, நாங்கள் கொஞ்சம் கல் குத்துது தான் பரவாயில்ல புறப்பட்டுருக்கிறோம். அந்த அந்த புறப்பட்ட அந்த இது எடுப்போம். ஏன்னு சொன்னால் ஓ நான் சிலுப்பரம் போடையில் பாதை வந்து குத்துது. எல்லோரும் அரோரா சொல்லித்தான் போய் கொண்டிருக்கணும். மேலே நாங்களும் ஏன்னா பாதை வந்து சரியில்லை. உங்களுக்கு பார்க்க தெரியும், ஒரு நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். இருந்தாலும் திரும்பி வரைக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். திரும்பி வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் இப்போ நீங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம். வள்ளிமலைக்கு போகிறது நாங்கள் வாழ்க்கையில் நான் இதுதான் இப்போ முதலாவது தடவை. அந்த அந்த பயணத்தை உங்களுக்கு காட்டுறதுல பெருமை அடைகின்ற வேலை வள்ளிமலையை போட்டு வந்திருக்கிறீங்க. அங்கே நிறைய நிறைய க்ரௌட் இருக்கா?
இல்ல இல்ல, அவ்வளோ கிரவுண்ட் இல்லை.
இல்லையா?
ஆ
போ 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 போய் கொஞ்சம் கொஞ்சமா போய் கொண்டு வருகிறாங்க.
ரோகரா சாமி.
ஆ கன தூரம் இல்லை தானே? ஆ ஆ அது ஏழு மலை, இது அஞ்சு மலை. ம் சரி. வள்ளி மலைக்கு வள்ளி கந்தண்டு போட்டிருக்காங்க. அது அவங்களோட கந்த. ஆனால் உண்மையில் வந்து வள்ளி மலை தமிழ், இது சிங்களத்தில் வள்ளி கந்தாண்டு போட்டிருக்காங்க. நாங்கள் வள்ளி மலை, அதை எழுதினவர் வந்து வள்ளி மலையண்டு எழுதியிருக்கலாம், எழுதலை. ஐயா பிடிச்சி கொண்டு ரெண்டு இள சிறுவர்கள் வந்து அவரை பிடிச்சி கூட்டிக்கொண்டு வரீங்கன்னா உண்மையில் நான் தான் கூட்டிகிட்டு போகணும். சரி, திருப்பி ஏறேக்கெலாம் கஷ்டப்பட போகிறார் போல இருக்குது. என்னோட அப்போ ஏறேக்கில் ஏறுனீங்கள் வருவீங்களாக்க வேண்டு விட்டு வந்துட்டான். நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. நான் உங்களை பாருங்க.
A one என்ன studio?
A one travelling, A O N E travelling.
A one.
ம் ஓகே ஓகே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைத்து கலாச்சாரமும்.
அனைத்து எல்லாம் தான். இப்போ நாங்கள் எங்கட மட்டும் போடுறதில்ல, எல்லாம் போடுறது சகலதும் இருக்குது. இந்த யோகானந்தம் ஐயாவோட நாங்கள் வள்ளிமலைக்கு போகிறோம். உண்மையில் ஐயான்ற ஊக்கத்தால் தான் நானும் இன்றைக்கு வலிக்கிட்டு நான் உண்மையில் நான் இந்த இது இதுவரை காலமும் நான் இந்த வள்ளிமலைக்கு போகவே இல்லை. ஐயாவுடைய ஒரு ஊக்கம் தொடர்ந்து நான் கஷ்டமா இல்லையே. இந்த காட்டுப்பாதையால் நாங்கள் வள்ளிமலைக்கு போய் கொண்டிருக்கிறோம். உண்மையில் ஒரு தரம் இந்த இடத்துல வரையில் எந்த யூடியூபர்ஸும் இதுக்குள்ள வந்ததாக சரித்திரம் இல்லை. முதன் முறையாக என்னுடைய சேனலில் வந்து வள்ளிமலைக்கு போய் கொண்டிருக்கிறேன். அந்த வீடியோ தான் உங்களை பார்த்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் ஒரு தரம் இந்த யூடியூபர்ஸ் கூட நாங்கள் இதில் வந்ததாக நான் பார்க்கல. முதன் முறையாக வைங்களேன், அப்படி ஏதோ வழியில் வந்து வீடியோ எடுத்திருப்பினோம். ஆனால் ஒரு TRAVEL வ்ளாக்கில் வந்து நான் வந்து இன்றைக்கு இந்த வள்ளிமலைக்கு போகிற அந்த காட்சியை தான் காட்டுறேன். இந்த ஒற்றையடி பாதையால் நாங்கள் நடந்து கொண்டு போகிறோம். சில இதுகள் மேடு பள்ளங்களாக இருக்கிறது. உண்மையில நாங்கள் காலில் ஸ்லிப்பர் இல்லாமல் நடந்து கொண்டு வர அந்த காட்சியை பாருங்க. உண்மையில அதுவும் ஒரு அருமையான ஒரு எவ்வளோ தூரம் நடந்து வாரான்றதை பாருங்கள். தனியாக பாருங்கள், ஒரு தரம் இல்லை. இந்த இடத்துல தனியாக போய் கொண்டிருக்கிறேன். வந்த அப்படி எங்களையும் காணையில், போனவை எங்களையும் காணையில். நாங்கள் அந்த மக்கள் நடம நடந்து போன அந்த பாதையாலேயே போய் கொண்டிருக்கிறோம். உண்மையில் வள்ளிமலையை போயிட்டு வருவோம். இது என்ன இது வந்தது, இவ்வளோ தூரம் வந்திருக்கின்றோம். செய்வோம். ஐயா கவனம் எல்லாம் கலண்டு வச்சு கழட்டி போட்டு தான் எல்லாம் மேலே போயிட்டு ச தொடர்ந்து. ஓ கல், நிறைய கல் குத்துது. உங்களுக்கு ஸ்லிப்பர் தெரியலை, நான் ஒன்றுமே போடலை, ஸ்லிப்பர்ஸ் போடலை, அதனால் குத்துது. அமைதியான சூழலில் ஒருத்தரும் இல்லாத நேரத்தில் வந்து இன்றைக்கு வள்ளிமலைக்கு போய்கொண்டிருக்கின்ற அந்த காட்சி தான் பார்க்குறீங்க. உண்மையில ஒரு அருமையான இந்த எறும்புகள் ஓடுது, எல்லாம் பாம்பு புத்துகள் எல்லாம் போய்கொண்டிருக்க. திருப்பி நாங்கள் ஏறுறோம், மேலே கொஞ்சம் ஏறுறோம். அதனால் தொடர்ந்து இந்த வீடியோக்களை பார்த்து தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து இப்படியான இடங்களுக்கு இன்னும் பல இடங்களை கூட்டி செல்லுகிறோம். பல இடங்களுக்கு பல நாடுகளில் இப்படியான பயணங்களை உங்களுக்கு தாரதில் பெருமையாக கருதுகின்றேன், தர தர இருக்கின்றேன். நீங்கள் உங்களோட ஆதரவு தான் முக்கியம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து என்னோட பயணிங்க. ம் எங்களோட வந்த ஒரு ஒரு சனத்தின் சத்தத்தையே காணையில். நிறைய சத்தமாக இருந்தது, வந்து பார்த்தா ஒரு சத்தத்தையும் காணே. நான் நினைக்கிறேன் வந்தவங்க எல்லாம் திரும்பி போட்டாங்களா இல்லாட்டி சேர்ந்து வர போகிறாங்களா தெரியலை. முடிந்த அளவுக்கு போவோம். ஓகே,
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் தான் அதான். ஆனால் நான் உங்களுக்கு நம்பிக்கை வந்துட்டு, நீங்கள் உங்களோட நீங்கள் எல்லா இடம் வருவீங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்துட்டு. நான் யோசிச்சேன் நீங்கள் என்னோட வருவீங்களான்னு. பரவாயில்ல, நடந்து இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே கிட்ட வந்துட்டு நினைக்கிறேன். அரோரா சத்தம் கேட்குது, அங்கெல்லாம் கேட்குதுன்னு கூட இல்லை, நடந்து போய்க்கல அரோரா சொல்கிறாங்களோ தெரியல. ஏண்டா இப்போ ஏழுமலைக்கு போய்க்கல எனக்கு தெரியும் ஓரளவுக்கு இந்த இடத்துக்கு போடலாமென்ட்டு. ஆனால் இதில் எங்கே மட்டும் போகணும்னு எனக்கே தெரியாது. ஏன்னு சொன்னால் வாரது மு முதலாவது தடவை, இந்த முதலாவது தடவை இந்த நான் இப்போ ஓகே இந்த பாதை சரி, இதே மாதிரி இருந்ததுண்டா ஓரளவுக்கு நடக்கலாம், ஸ்லிப்பர் இல்லாட்டியும் நடக்கலாம். அந்த கே ஏற்றங்கள்லாம் வருது. ஆ ஆ போயிட்டு வருது சொன்னோம், அதுதான் பார்த்தேன் நான். என்னடா சத்தம் கிட்டவா இருக்கான்னு பார்த்தேன். ஆ இந்த பார்ப்போம் என்னென்னு சொன்னால் எங்களோட வந்த என்ன எவ்வளோ தூரம் இருக்குது?
நான் பக்கத்துல சாமி.
இல்லை சரி, எனக்கு எங்களுக்காக சொல்லாங்க, நான் சும்மா சொல்கிறேன்.
சும்மா ஒரு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட், இருபது நிமிஷம்.
ரெண்டு இருபது நிமிஷம் இருக்குது. ஓகே ரைட். இப்போ கொஞ்சம் நடப்போம், கண்ண தூரம். உண்மையில் இப்போ பார்த்தா சத்தம் கேட்குது, மேளம் அடித்து அந்த இளைஞர்கள் வந்து ஒரு கூட்டம் இந்த பயணத்தில் வந்து கொண்டிருக்கிற ஒரு சத்தம் எங்களுக்கு கேட்டபடி இருக்குது. உண்மையில் ஒரு ஆள் ஒன்று போகுது, பின்னுக்கு எங்கேயோ கேட்குது. ஆனால் கோயிலடியில் அவைகளை சந்திப்போம் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். கோயிலிருந்து அவர்களை வீடியோ எடுக்கிறோம். ஆனால் எங்களை முந்தி போயிடலே நாங்களும் ஓரளவுக்கு நடந்துட்டு போகிறோம். எங்களை முந்தி போனால் நான் அவர்களை வீடியோ எடுக்கிறேன். அவர்கள் வீடியோ காட்சியை உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். இப்போ தொடர்ந்து இதே பயணத்தில் போய்கொண்டிருக்கோம். எடுக்கலை, ஃபுல்லாகிட்டு அதான் லேப்டாப் தேவை. இங்கே பின்னுக்கும் ஐயா வர, என்னோட யோகாந்தம் ஐயா வருகிறார் எங்களோட. மேலே நாங்கள் பெருமைப்படும். எப்படி இருக்கு அனுபவங்கள்?
அனுபவங்கள் என்ன இப்படி வரைக்குள்ள உண்மையாக அது இறைவன் திருக்கருணா எங்களை கொண்டு நடத்துறது.
ம் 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 உண்மையில நான் மற்றபடி மலையில் ஏறகளை கலைக்கிறது. ஆனால் இன்றைக்கென்றால் எனக்கு அந்த மலைக்கு ஏறினதே தெரியலை உண்மையில். நான் மற்றபடி என்னென்னா இன்றைக்கு நிறைய நிறைய க்ரௌட்டு, அதாவது மக்கள் பக்தர்கள் வந்து அரோகரா கோஷமும் போட்டுக்கொண்டு தொடர்ந்து கனவேர் ஏறினபடியாக எங்களுக்கு தெரியாமல் போச்சு அந்த கலை. ஆனால் இதில் வரைக்கல இதில் அந்த பாதை நல்ல மண்டபடியாக ஓரளவுக்கு இப்போ இப்போதைக்கு நல்லா இருக்குது. நாங்கள் முதல்ல இறங்கைகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ இறங்கைகளை இப்போ இது நார்மல் சமாந்தரமான பாதையாக இருக்கிறபடியாக போகக்கூடியதாக இருக்குது. ஆனால் மற்ற நேரங்களில் இப்போ திருவிழா காலங்கள் இல்லாமல் நாங்கள் தனியாக வர்றது கொஞ்சம் பயன்தான். இது இப்போ இனி ஏற வலிக்கிடுது, பார்ப்போம். இனி ஐயா முன்னுக்கு போகிற கோயில் வந்துட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் நேரம் கஷ்டப்படுத்தி போட்டோம். அதாவது கேமரா ஆஃப் பண்ணி போட்டு தான் ஏறினாங்க. மேலே அந்த உங்களுக்கு தெரியாது, சரியான ஒரு கஷ்டத்தில் வந்திருக்கிறோம். இந்த இதில் ஒரு சாமி ஒன்று இருக்குது. இந்த ஒரு முட்டியெல்லாம் வச்சு நாங்கள் நெஞ்சால போகணும், இந்த பக்கத்துக்கு போகணும். நாங்கள் அந்த அம்மன் தான் இது, வள்ளி அம்மன். மேலே அம்மா தாயே மிச்ச தூரத்தை எங்களை ஏற்றி விடு. மேலே ஏற்ற ஏற்றவனும் அதை தொடர்ந்து நாங்கள் போவோம். இதில் ஒரு இதுன்றது விட விடப்பட்டிருக்கு போல இருக்குது. அந்த அதைத்தான் தூக்கி அங்கால வச்சுட்டு நம்ம இருக்கையில் சில நாசகார வேலைகள் நடக்குது. அதைப்பா அந்த ஐயா ஏறுறதை பாருங்கள். மலைக்கு வந்துட்டோம். இதுதான் கிட்ட மேலே. ஆனால் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால், வார வந்து தயவு செய்து அந்த பிளாஸ்டிக் போத்தல்கள், பிளாஸ்டிக் சாமான்களை இதெல்லாம் வீச வேண்டாம். உண்மையில் ஒரு நீங்கள் எடுத்து வந்த வா குடித்து முடித்த போத்தல்களை ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு தொடர்ந்து நீங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம். உண்மையில் அநியாயமான ஒரு வேலை. இந்த காடுகளில் வந்து பிளாஸ்டிக் சாமான்களை போடுவது என்னென்னு சொன்னால் சில நேரம் உருகி எரிய வலிக்கிட்டு இருந்தாலும் கரைச்சல். இதுதான் பாதை, இப்படி தான் போகணும், ஏறணும். இறங்கிக்கெல்லாம் பயங்கரமாக இருக்க போது ஐயோ விழுத்துது. ஐயா வந்து பிடிச்சி தான் வர்றேன். கொஞ்சம் மெதுவாக வாங்க ஐயா. வந்தால் உங்களை காணையில் இங்கேருந்து பார்த்தேன்.
பின்னால பாட்டு படிச்சு வந்து
இப்போ அடிப்பீங்க, இதில் ஒரு பாட்டு ஒன்று படிப்போம். சும்மா எல்லோரும் நின்று அடிக்காது.
ஓ இந்த வராங்க.
சரி சரி, பக்தி மயமானது முருகன் பாட்டு அடித்து எல்லாம் இறங்கின வேறுங்க. வள்ளி மலைக்கு போட்டு இறங்கி வரையினம். ஐ ஐயா என்ன கொஞ்சம் தூரமோ? என்ன எவ்வளோ தூரம்? இதுதான். ஓகே,
அரோரா சாமி
அரோரா அரோரா தம்பி, பிளாஸ்டிக்கெல்லாம் எறிய வேண்டாம். ம்
அரோகரா.
வள்ளி மலைக்கு போட்டு திரும்பினோம்.
ஓ அரோகரா.
எங்கேருந்து வாரீங்க?
குருநாள்ல
குருநாளில் இருந்து. ஓகே, வள்ளிமலை என்ன இதெல்லாம் நடக்கு? என்ன தூரவா இல்லாட்டி?
இன்னும் இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
ஆ ரைட், ஆ ஓகே ஓகே.
முந்தி நல்லபடியா இருந்துச்சு, இப்ப எல்லாம் காடு மண்டி,
ஓ ஏன்னா ஆக்கள் வாரது குறைஞ்சிட்டு தானே.
எல்லாமே விவசாயம்.
பக்தர்கள் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கணும். பாட்டு படித்து விநாயகருடைய பாட்டு படித்து வந்து கொண்டிருக்கணும். அந்த பாட்டுகள் கூட நாங்கள் மேலே இருந்து அவர்களுடைய கச்சேரியை
நடத்தி கொண்டிருக்கோம்.
அதில் பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மேலே செய்து தொடர்ந்து நாங்கள் பயணத்தை அந்த வள்ளிமலையில் செய்வோம். எல்லோரும் வாங்க வாங்க மேலே வாங்க மேலே வாங்க. வந்து இந்த வள்ளிமலைக்கு நாங்கள் வந்துட்டோம். மேலே எங்களை எங்களை வந்து குரங்கு தான் வரவேற்குது. உண்மையில வள்ளிமலைக்கு வந்தாச்சு. உண்மையில இது உண்மையில சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வள்ளி குகை.
ஓ சரி, வேணாம்.
இல்லை இல்லை, இதுதான் வள்ளி குகை. என்ன
இது போட்டுவிடாங்க, தெரியாத நமக்கு பிரச்சனையாக வந்து ஏன்னா
இல்லை, நீங்கள் சத்தம் பண்ண அமைதியாக இருக்கு.
பிரச்சனை.
ஓ நல்ல கொஞ்சம் டெவலப் ஆகும்.
இந்த வள்ளி குகை வந்து இதுதான் இதுதான் வள்ளி
ஓஹடா
டெவலப் பண்ணுறதுக்காண்டி இது வந்து இவ்வளோ காலம் செய்யலை.
குகை. உண்மையிலே இவ்வளோ தூரம் நாங்கள் சைவர்கள் வந்து இந்த வள்ளியை தேடி
ஆ ஓஹடா அது
அது தேடி டெவலப் பண்ணுறதுக்காண்டி.
இவ்வளோ பயணங்கள் வந்திருக்கிறோம். உண்மையில் ஒரு அருமையான ஒரு காட்சி. மலைக்கு கீழே அந்த குகை மாதிரி இருக்குது. இதெல்லாம் வள்ளி குகை. முந்தி எங்களுடைய முன்னோர்கள் வந்து இதில் தவம் இருந்து இந்த இடத்துல தங்கி போயிருக்கணும். அந்த அந்த சித்தர்கள் கூட இப்போ யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த ஆலயத்தை பத்து கண்ணா ஐயா
வாங்க பூசை பண்ணிடுங்க, பூசை பண்ணிடுங்க.
ஓகே அண்ணா மெதுவாக வாங்க. இதுக்கெல்லாம் வள்ளி குகை. இந்த உள்ளுக்கு குகை கும்பிட்டு வாங்க. இந்த உள்ளுக்கு இதுக்கு கும்பிட்டு வாங்க. நான் மேலே இருக்க போட்டு வரேண்ணா. ஆ அந்த ஒரு போய் இருக்கிறார் தம்பி, சும்மா வழி. நிறைய பக்தர்கள் வந்து அந்த வள்ளி மலையை பார்த்துட்டு இதில் இருந்து அந்த முருகனையும் கும்பிட்டுட்டு போவோம். நிறைய பேர் வந்திருக்கிறோம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தெரிகிறது தான் நாங்கள் இந்த ஏழுமலையான் சுவாமி. இப்போ நாங்கள் இங்கே ரெண்டு இந்த அருமையான இடத்த வராதவே பாருங்க, வந்தவைன்னு பாருங்க. எல்லா பக்கத்தாலையும் பக்தர்கள் இருக்கிறார்கள். இது என்ன வேறு பாதையால் வரீங்கம்மா? இந்த ஆ இந்த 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 மலைக்கு கீழே தான் இந்த இந்த மலைக்கு கீழே தான் குகை, வள்ளி குகை இருக்குது. அது நான் உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருக்கிறேன் அந்த வள்ளி குகை. இது இந்த அந்த கூம்பு மாதிரி இருக்கிறது தான் வள்ளின்ற அந்த கூம்பு இருக்குது. அது உங்களுக்கு பார்க்க தெரியும். அப்படியே எப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே முருகனுடைய ஏழுமலையான் இது. நாங்கள் திருப்பி அங்கே போய்த்தான் திருப்பி கீழே இறங்க போகிறோம். இப்படியே பாருங்க சுத்த வர எப்படி இருக்குன்றது முழுக்க இங்கே பாருங்க. அப்படியே மேலே அப்படியே தெரியும். இந்த இடத்துக்கு வள்ளி மலைக்கு நாங்கள் வள்ளி குகைக்கு வந்திருக்கோம். நீங்கள் காட்டுங்க. இப்போ இதில் ஒரு மலையிலே ஒரு சந்தனம் கல்லை உறைஞ்சினா சந்தனம் வருமான்னு சொல்லினா அதற்கு பார்ப்போம், அது என்ன மாதிரின்றதையும் பார்ப்போம். இங்கே வேறங்க இங்கே வந்த எங்களோட சேர்ந்து கொஞ்சம் வந்த எந்த ஊருன்னு தெரியலை, ஆனால் எல்லோரும் சேர்ந்து எங்களோட வந்திருக்கணும். பர்டிகுலர் தான். ஆனால் இல்லை நான் சொல்கிறேன் பாசி பாசிக்குடா ஆ பாசிக்குடாலேருந்து வந்த பக்தர்கள் கூட இதில் வந்திருக்கணும். இப்போ அங்கே மலைக்கு போகிற ஆக்களை விட இங்கே குறைவு, சரியான சனம் குறைவு. வள்ளி மலைக்கு வாரையில் திருவிழாண்டபடியாக வந்திருக்கணும். ஆனால் எதில் இருக்க இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை வீடியோ யூடியூப்புக்கு தான் போடுறோம். ஐயா வந்துட்டார், ஐயா ஏறிட்டார். நல்லா இப்போ எல்லாம் இவ்வளோ பேரும் எங்களோட சேர்ந்து ஏறினாங்க. உண்மையில நாங்கள் தனித்தனியாக வந்தாலும் இந்த இடத்துல நாங்கள் ஒன்று கூடி இருக்கிறதா பெரிய ஒரு சந்தோஷமான இதாக இருக்குது. பாருங்க, அடுங்க, என்னை மடுங்க, என்னை மடுங்க, ஒரு நாம ஞாபகத்துக்கு இருக்கும்.
அது எல்லாம் ஞாபகம்.
அதை திருப்பி போய்க்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ வந்த அந்த வாழைச்சேனையிலிருந்து வந்த அந்த பக்தர்கள் வந்து இது அந்த சைவ அந்த பிள்ளையாருடைய பாடல் பாடி ஆடி மகிழுகின்ற ஒரு காட்சி தான் இது. நாங்கள்
இங்க வாங்க, வீடியோ எடுக்காடி வாங்க.
கணபதி தாளமிதோ
ஆடு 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 ஆடு
கணபதி கணபதி கணபதி
ஆடு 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 வீடியோ எடுக்காடி.
அன்பாக நான் துதிப்பேன்
ஆ
வாடா கண்ணாவா வாடா கண்ணாவா கணேசா வாடா கண்ணாவா வாடா கண்ணாக்கா வரத்தை தாடா கண்ணாக்கா வாடா கண்ணாவா வாடா கண்ணாக்கா.
நீங்க வீடியோ வேணாங்கட பிள்ளைகள்.
ஏழுமலையில் வள்ளிமலை, வள்ளிமலையில் என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து இந்த இந்த கல்லை தேய்க்க இந்த சந்தனம் மாதிரி வரும். இதுதான் சந்தனம், மலையில் இருக்குது சந்தனம். இதை தேய்ச்சி தேய்ச்சி தான் நாங்கள் அந்த சந்தனங்கள் எடுக்கிற இடம். இது உங்களை பார்க்க தெரியும். அந்த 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 கல் தான் இது. இப்போ அந்த அதுக்கு முன்னால் அந்த சந்தனம் வைக்கிற அந்த கல் வைக்கிறதுக்கு மேலே இதில் தேய்ச்சாமன்னு சொன்னால் அந்த சந்தனம் வரும். ம் ஓகே, வணக்கம். பாருங்க, அதை தேய்ச்சி நான் பாருங்கள், சந்தனம் வரும். அந்த கல்லில் ஒரு விசேஷமானது சந்தனம். எங்கேருந்து வாங்க?
நான் மட்டக்களப்பு.
ஆ வாருங்களா. இதுதான் வள்ளி குகை. வள்ளி குகையில் எல்லாம் வந்து அழிக்க முடியாது.
இதுதான் வள்ளி குகையினுடைய தோற்றம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூளம் ஒன்று இதில் இருக்குது. இது மட்டக்களப்பு வாழைச்சேனையிலிருந்து வந்த ஒரு பக்தர்கள் தான் இந்த இதில் நிற்கிற அவ்வளோ பேரும். என்ன செய்ய போயணும்னு சொன்னால் இது ஒரு பக்தி, அதாவது தேவாரமாக இல்லாட்டி ஒரு பஜனை மாதிரி ஒன்று செய்ய போயினோம். உண்மையில ஒரு பா அதை உங்களுக்கு நான் காட்டுறதில் பெருமை அடைகின்றேன். உண்மையில் இந்த வள்ளி குகையில் வந்து நிறைய க பக்தர்கள் வாரது குறைவு. இருந்த அந்த கொஞ்சம் பேர் தான் இந்த இதில் வந்து போயினோம். நான் நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்களே எவ்வளோ நிறைய பக்தர்கள் அங்கே போயிருக்கணுமென்று. ஆனால் இந்த வள்ளி குகை தான் உண்மையான அந்த முருகனுடைய சன்னிதானம். இந்த வள்ளியை வந்து மனம் முடித்த வள்ளி இந்த அந்த கதையோடு வந்த புராணத்தோட வந்த கதையோடு சேர்ந்து தான் இந்த வள்ளி குகை. இந்த இடத்துல இவ்வளோ பேரும் வந்திருக்கணும். உண்மையில் ஒரு சந்தோஷமாக இருக்குது. இவருடைய அந்த பாடலை கேட்போம்.
படிங்க சேசான் டான்ஸ்.
மாவிளக்கும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம், மாவிளக்கும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதின உள்ளத்திலே ஒரு வாசம், ஊதுபத்தி எரிவதின உள்ளத்திலே ஒரு வாசம். கலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, கலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. உன்னை போல தெய்வம் அம்மா உலகத்தில் கண்டதில்லை, உன்னை போல தெய்வம் அம்மா உலகத்தில் கண்டதில்லை, உன்னை போல தெய்வம் அம்மா உலகத்தில் கண்டதில்லை. கலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, கலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மஞ்சளில நீராடி மஞ்சளில நீராடி உன்னை நாளும் பூசிடுவேன், மஞ்சளில நீராடி உன்னை நாளும் பூசிடுவேன். உலகத்தில் கண்டதில்லை உன்னை போல மஞ்சளுமே, உலகத்தில் கண்டதில்லை உன்னை போல மஞ்சளும். கலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, கலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. இன்னமென்ன தாமதங்கள் இன்னமென்ன தாமதங்கள் எல்லாரி வாவனம்மா, இன்னமென்ன தாமதங்கள் எல்லாரி வாவனம்மா, இன்னமென்ன தாமதங்கள் இழந்தாடி வாவனம்மா, இன்னமென்ன தாமதங்கள் இழந்தாடி வாவனம்மா. கலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, கலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக.
அதான் ஓ உண்மையில் அவைகள் வந்து அந்த பாடலை பாடி இருக்கின. உண்மையில் ஒரு பக்தர்கள் வந்து இப்படித்தான் இருக்கணும். ஒரு பஜனை மாதிரி ஒன்று போட்டு அந்த இடத்த ஒரு சாமியை வர வர வரவேற்பதற்கான ஒரு தேவாரங்கள் இங்கே பாடப்படும். உண்மையில் ஒரு பக்தர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு தொடர்ந்து எமது பயணத்தை தொடங்குவோம்.
நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி ஐயா.
என்னென்னு சொன்னால் இப்போ நான் இத்தனை இவ்வளோ நேரம் இந்த வள்ளி மலை சம்பந்தமான வீடியோக்களை உங்களுக்கு த- தந்திருக்கிறேன். உண்மையில் வார பக்தர்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் பொருட்களை வந்து இதில் வீச வேண்டாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த இதில் சுத்தம் பண்ணுறதுக்கு கூட ஆட்கள் இருக்காயினம். என்ன காரணம்னு சொன்னால் இது தனியாக இருக்கிற கோயில். இப்போ இப்போ இந்த டைமில் தான் இந்த இந்த திருவிழா காலங்களில் கொஞ்சம் நி- நிறைய பக்தர்கள் வாரார்கள். மற்றும்படி இந்த இடத்துல ஒருத்தரும் இல்லை. அந்த த- தெய்வம் வந்து தனியாக குடியிருக்கிற தெய்வத்தை இந்த இடங்களில் வந்து நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை, நீங்கள் துப்புரவு செய்ய தேவையில்லை. நீங்கள் கொண்டு வந்த பிளாஸ்டிக் பொருட்களை நீங்களே பக்கமாக கொண்டு போய் அந்த குப்பை கூடையில் போடுங்க. மேலே அது ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து என்னோட பயணிங்க, இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உண்மையிலே நீங்கள் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கள் எல்லாம் உங்களை சந்திக்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.